ஓ பழமாட்டா.
ம்.
எங் எங்க பழகுதை? ஆ தெரிக்கு பாப்பா
பலப குறி அடிக்கி இது தகாடி அலங்கி
பழுப்ப வெட்ட போறாங்க.
பணியாண்டா.
ம். அந்த பழங்களே உனக்கு.
பார்க்கலாம்ல.
நான் விவசாயம் செய்கிறேன். கச்சா நாட்டுறேன், மூணு ஏக்கர் நாட்டுறேன். இங்கே மொத்தம் ஆயிரம் ஏக்கர் செய்கிறேன். நான் மூணு பயிர் எல்லாம் இருபது வருஷமாக செய்கிறேன். அது லாபமும் வரும், நஷ்டமும் வரும். அதில் இப்போது நோய் விழுந்துச்சு. அந்த நோய்க்கு எண்ணெய் அடிச்சிருக்கேன். இப்போது கச்சாங்கொட்டைக்கு சோளம் செஞ்சேன், கொச்சி செஞ்சேன், புஸ்தா புல் கொத்தி கிடக்கேன். அது லாபம் நஷ்டத்தை சொல்லலாம். லாபத்தை இதை பிடுங்கி போட்டு திருப்பி போடுவேன். திருப்பி போடுறதுல கொஞ்சம் லாபம் கிடைக்கும். அதில் லாபம் போட்டு இதான் இந்த தொழில், இதை தான் செய்கிறேன். கரண்ட்டு பில் வருது. இது இது இதை இதை பிடி இப்போ இப்போ இந்த சீசன் மழை, இதுக்கு பிறகு செய்கிறது தான் கரண்ட்டில் வேலை செய்யணும். அதில் கரண்ட்டு பில் வருது. தண்ணி இந்த ஒரு கிணறு கிணறு கிண்டி வச்சேன். இதுதான் தொழிலில் செஞ்சுட்டு கிடக்கேன். நாங்கள் நாங்கள் காக்கா மழை வைக்கிற இது பெய்து பெய்து வாரு இங்கே கட்டாயம் இருக்கோமே என்ன எண்ணெய் அடிக்கணும். நட்டி இப்போ ஒரு மாதம் மாதப்பயிர் இருபத்தஞ்சி நாள். இந்த கிலோ இருபத்தஞ்சி நாள் இந்த புஸ்தா இப்போ புல் கொத்தி கிடக்கும். இது இது புஸ்தா புல் கொத்தினா தான் லாபம் ஒன்று காணும் பிறகு.
இங்கே பயிர் செய்கிறோம் நாங்கள் ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் கூடி. மர இந்த ஒரு மாதம் பயிர் செஞ்சு ஒரு மாதம் செஞ்சது மர அந்த ஒரு ரெண்டு மாதத்தாலே விளைஞ்சி மூணு மாதமாக போகுமாக்கும் வெட்டுறதுக்கு பிடுங்குறதுக்கு. அதை மர கரண்ட் பில் தண்ணி பில் எல்லாம் வரும். இப்போ நாங்கள் ஒரு முப்பது நாற்பது வருஷம் செஞ்சுங்கப்பா செஞ்சு வர இல்லை. மர அந்த பயிர் செஞ்சோம் ஒரு மாற்றி பயிராக போய்து மரம் அந்த ரெண்டு மாதத்தால் பிடுங்கணும். மூணு மாதத்தி பயிர் போனால் பிடுங்குறான். மூணு மாதத்தி ப பயிராக போனால் தேவைப்படாங்க. வத்தே செய்தப்போ பிறகு அது கச்சங்கொட்டையும் போடுறான், வத்தையும் செய்தான், ரெண்டும் செய்தான். நடுத்து இல்லை காக்கமனை நடுத்து.